நல்லா இருந்த பையன் சார், எப்படி தான் இப்படி கெட்டு போனான்னு தெரியல. இப்படி ஒரு வசனத்தை நிறைய பெற்றோர்களுடைய வாயிலிருந்து கேட்டிருக்கிறோம். ஏன் நல்லா இருந்த பிள்ளைங்க கெட்டு போகிறாங்க? ரொம்ப சிம்பிளுங்க. குழந்தைகள் எதை அதிகமாக கேட்குறாங்களோ, எதை அதிகமாக பார்க்குறாங்களோ, எது அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை அனுபவமாக மாறுதோ அதுவாகவே அவங்க மாறிடுறாங்க. இந்த கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது சுலபமாக புரியும். ஒரு வயசான தாத்தா, ஒரு ஆன்மீக பக்தி உள்ள ஒரு தாத்தா, ஒரு ஞானி போல அந்த வீட்டில் இருந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் அவருடைய பேரனை ஆத்தங்கரைக்கு கூட்டிகிட்டு போய் சில நீதி கதைகளை சொல்லி கொடுக்கறது வழக்கம். ஒரு நாள் ரொம்ப சிம்பிளாக பேரன்ட்ட ஒரு உவமையை சொன்னார். அவர் சொன்னார், கவனிப்பா, ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ரெண்டு குணங்களுக்கிடையே ஒரு பெரிய சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று அன்பு, பாசம், இரக்கம், மனிதநேயம், ஒற்றுமை, மன்னிப்பு அப்படிங்கிற நல்ல குணம். இன்னும் ஒன்று கோபம், பொறாமை, பழி வாங்கிறது, நான் தானி சொல்கிறது, ஈகோ, கர்வம், இப்படிப்பட்ட கெட்ட குணம். இந்த ரெண்டுக்கும் எப்பவும் ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படி சொல்கிறார். அந்த பேரை அப்பாவியாக கேட்டான், இதில் யார் ஜெயிப்பா தாத்தா? அதுக்கு தாத்தா ஒரு பதில் சொன்னார், யாருக்கு அதிகமாக தீனி போடுறோமோ அவங்க தான் ஜெயிப்பாங்கப்பான்னு சொன்னார். அன்பான பெற்றோர்களே, இன்றைக்கி நம்ம குழந்தைகள் எதை அதிகமாக உள்வாங்குகிறார்கள், நுகர்கிறார்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கும், அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு குழந்தை ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் டிவி பார்க்குதுன்னு வைங்களேன். ஒரு 4லிருந்து 5 மணி நேரம் டிவி பார்க்குதுன்னா ஒரு வருஷத்தில் அந்த குழந்தை ஏறக்குறைய 1500 மணி நேரம் டிவி முன்னால் செலவிடுது. இன்றைக்கி டிவியில் என்ன காட்சிகள் அதிகமாக குழந்தைகள் பார்க்குறாங்க? கொலை காட்சிகள், தற்கொலை காட்சிகள், கற்பழிப்பு காட்சிகள், கொள்ளையடிக்கின்ற காட்சிகள், சண்டை காட்சிகள், ஆபாச நடனங்கள், அருவருப்பான இரட்டை அர்த்த வசனங்கள், பாலியல் காட்சிகள், எத்தனை எத்தனை. குழந்தைகள் எதை நுகர்கிறார்களோ அதுவாகவே அவர்கள் மாறுகிறார்கள். அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் சொல்கிறாங்கங்க, ஒரு வாரத்தில் 4லிருந்து 5 பாட்டில் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற குழந்தைகள் மற்ற குழந்தைகளை விட வன்முறை உணர்வு அதிகம் உள்ளவங்களாக இருக்கிறாங்களாம். அது அவங்களுடைய ஹார்மோனை இன்பேலன்ஸாக மாற்றிடுது. எளிதாக எரிச்சல், கோபப்படுகிற குழந்தைகளை அவங்கள மாற்றுது. சாஃப்ட் ட்ரிங்க்ஸே இப்படின்னா அப்போது போதைப் பொருள் பயன்படுத்துகிற குழந்தைகளை என்ன செய்கிறது? ஆக நம் குழந்தைகள் எதை நுகர்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் எதை அவர்களுக்கு தீனியாக போடுகிறோம். தீனி என்றால் வெறும் சாப்பாடு மட்டுமல்ல, என்னை சாப்பாடும் கெட்டு போச்சுது, அது வேற விஷயம். அது இல்லாமல் அவர்கள் பார்க்கிற, கேட்கிற, அனுபவமாக உணர்கிற காட்சிகள், தகவல்கள் எதுவெல்லாம் என்பதை நாம் கவனித்தாலே நாம் குழந்தைகள் ஏன் கெட்டு போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போகும். அதுக்காக எங்கள் பிள்ளைகளை என்ன வீட்டுக்குள்ளே அடைச்சாங்க வைக்க முடியும் அப்படி கேட்குறது எனக்கு புரியுது.
வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கிறதில்ல. இன்னும் அதிகமாக இந்த உலகத்தில் நிறைய கெட்ட நுகர்வுகள் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அவர்கள் இன்னும் அதிகமான நன்மைகளை உள்வாங்குகின்ற அளவுக்கு வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நாம் தான் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் முதல்ல நல்ல நுகர்வுகளை அவர்களுக்கு கொடுக்குறோமா? இதமான உணர்வுகள், அன்பு, மன்னிப்பு, விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட நலமான உணர்வுகளை முதல்ல குடும்பத்தில் பெற்றோர் குழந்தைகளுக்கு நுகர கொடுக்குறோமா? நல்ல நீதி கதைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா? நல்ல புத்தகங்களை வாங்கி கொடுக்குறோமா? அவர்களை கோவிலுக்கு அழைச்சிட்டு போகிறோமா? ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க வைக்கிறோமா? இதெல்லாம் நாம் நம்மகிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள். நம் குழந்தைகள் நலமானவற்றை நுகர, உள்வாங்க, தீனியாக உட்கொள்ள நல்ல ஒரு குடும்ப சூழலை உருவாக்குவோம். அக்கம் பக்கத்து சமூகங்களை அப்படி நலமான சமூகங்களாக மாற்றுவோம். நம்ம குழந்தைகள் நலமான நல்ல குழந்தைகளாக வளரணும்னா இது மிக மிக அவசியங்க.